உனக்கு என்ன பைத்தியமா? அவனை போய் கட்டிக்கிறேங்கிற? அவனுங்க எப்படிப்பட்டவங்கன்னு உனக்கு முழுசா தெரியும்ல?
தெரியுமா.
தெரியுமா? அவனுங்க மூஞ்சிய பாரு. இவனுங்களையும் உன்னால திருத்த முடியும்னு நினைக்கிற?
நம்பிக்கை தானம்மா வாழ்க்கை.
ம், நல்லா தான் பேச கத்துக்கிட்ட.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா.
பின்ன இது என்ன பாஞ்சாலி சபதமா?
அத பத்திலாம் எனக்கு தெரியாதுமா. பசியோட கொடுமை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்மா. அவங்க அஞ்சு பேருமே அந்த கொடுமையை அனுபவிச்சவங்க தான்மா. அவங்களுக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்கு, அதுல ஈரமும் இருக்குன்னு நான் நம்புறேன். அதனாலதாம்மா நான் இந்த முடிவெடுத்தேன்.
அம்மா, என்னம்மா சொல்றாவ?
அவளுக்கெல்லாம் தெரிஞ்சுதாப்பா ஒரு முடிவோட இருக்கா. இப்ப நம்ம என்ன சொன்னாலும் இவளுக்கு புரியாதுப்பா. பின்னால கஷ்டப்பட்டாதான் புத்தி வரும். இவனுங்கெல்லாம் எங்க திருந்த போறானுங்க?
ஏன்டா இப்படி மானங்கட்டு போய் அலையறீங்க? கொஞ்சம் கூட சூடு சொரணே கிடையாது உங்களுக்கு.
இருந்திருந்தா தான் நம்மளை விட்டு ஓடி இருப்பாங்களே. தெரியாம சொல்லிட்டேன். செய்யறதெல்லாம் செஞ்சு போட்டு ஒன்னும் தெரியாத மாதிரியே நிக்கிறாங்க பாரு. இவங்க நடிப்புக்கு எவனும் ஈடு கொடுக்க முடியாது போல இருக்கு.
இதுல இவருக்கு லவ் வேற. இவனையும் ஒருத்தி கட்டிக்கிறேன்னு சொல்லி துணிச்சலா வந்து நிக்கிறா பாரு. யோ, என்னையா பண்ணலாம்?
இந்த அஞ்சு ஐடி ஸ்டாஃபையும் போலீஸ்ல புடிச்சு கொடுத்து பம்பாய் மாதிரி வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருவோம். கப்பல்ல.
பம்பாய் வெளிநாட்டுல இருக்கா?
இல்லையா?
லூசு.
நம்ம நாடு கூட பம்பாய் சேர்ந்துருச்சா? எனக்கு சொல்லவே இல்ல.
யோ, இவனுங்களை இப்படியே விரட்டிடலான்னு பார்த்தா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பத்தி யோசிக்க வேண்டியதா இருக்கு.
சொல்லுங்க. ஐயோ, பில்டிங் நின்னு போகும். அதுவும் சரிதான்.
சரி, தாலியும் புது துணியும் வாங்கிட்டு வா போ.
தாலியும் புது துணியும்.
இவரும் திருந்த மாட்டார், கல்யாணம் பண்ணி வைக்கிறார்.
கல்யாணமா பண்றீங்க?
இவனுங்களை நினைச்சாதான் பயமா இருக்கு, என்ன பண்ணுவானுங்களோ.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இது எதுக்குடா? ஏய், ஒத்த பொட்டச்சினால நம்ம பொழப்பே நாரி கிடக்கல.
மச்சான், அவளை கண்டிப்பா பழகலடா.
ஏய், அவளை பத்தி எதுக்குடா நமக்கு? நம்ம கூட வேற நம்மள ஏமாத்தணும் பாத்தியா? அவனை வகுந்தா சரியா போயிடுடா.
இதெல்லாம் பத்தாதுடா.
கரெக்டா மச்சான். அந்த நாயால தான் இந்த நாத்தம் முடிச்ச குப்பத்துக்கே வர வேண்டியதா போச்சுடா.
ஏய், நாத்தனடா நாத்தம். நம்ம என்ன டீசெண்டா? இல்ல இல்ல, சரக்கு அடிச்சா கூட தான்டா நாறுது. அதுக்காக நம்ம என்ன சரக்கு அடிக்காம இருக்கோம்? இல்ல இல்ல, கூடவே இருந்து நம்மள சங்க அர்த்தானே. முதல்ல அவனை கொல்லணும்டா.
யார கொல்லணும்னு சொல்ற?
ஹலோ பாஸ், நாங்க வேற மேட்டர் பேசிட்டு இருக்கோம். இப்போ
வேற மேட்டர் பேசுறதுனா வெளியே போய் பேசுடா. என்னடா சவுண்ட் அவுட்?
ஏய், ஒழுங்கா போயிரு, இருக்கிற கடுப்புல கண்டமாயிருவ.
யாரடா கண்டமாக்குவ?
எங்க ஏரியாவுக்குள்ள வந்து எம்எல்ஏ கைய வச்சிட்டீங்களா? இங்கே இருங்கடா. சரியான ஆம்பளைங்களா இருந்தா இங்கே இருங்கடா.
ஏய் போடா.
ஏய், எவனா வேணாலும் கூட்டு வாடா, எவ்வளவு நேரம் ஆனாலும் இங்க தான்டா இருப்பான்.
விட்றா மச்சான், எவனை கூட்டு வரான்னு பாப்போம்.
வாங்கலாம்டா.
சின்ன வயசுல இருந்து ஒன்னாவே இருந்தோம்டா மச்சான்.
அண்ணா அண்ணா எந்திரிண்ணா.
உன் சுகத்துக்காக எங்க எல்லாரையும் விட்டுட்டு போயிட்டியே.
ஏய், டைம் ஆச்சாண்டா.
உனக்கு நாங்க அப்படி என்னடா குறை வச்சோம்?
ஆளை கூப்பிட போனானே, எங்கடா அவன்?
அவன் வரமாட்டான்டா.
பட்டம் பறந்து போது முன்னாடியே நூலும் போது.
எவடாவா? டேய் மச்சான், நான் ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க.
மச்சி
வண்டியிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி, பொம்பளைங்க பின்னாடி போறவன் செத்தான்டா.
மச்சி.
காதுல கண்டுபிடிச்சா மட்டும்
பாத்திரா பாத்திரா.
என்னங்க
ஏதோ ஒரு முடிவோட தான் வந்திருக்காங்க.
பாருடா, இங்க தொட்டா அங்க ஷாக் அடிக்குதுடா.
ஏய் சும்மாவா, தெய்வீக காதல்டா.
இவ்வளவுதான் காதலிப்பா. தெரிஞ்சே இவன் குழிக்குள்ள விழுந்துட்டான் மச்சான்.
ஆமாண்டா.
என்னடா மச்சான் இப்படி பண்றீங்க? வாங்கடா சாப்பிடலாம்.
தொத்தரிக்க தெருவில் இட்லிக்கு மாட்டுக்கறி சால்னா ஊத்தி குழச்சி திம்பமே, அந்த ருசியை இவ தருவாளா?
அதெல்லாம் எதுக்குடா மச்சான் இப்போ? அவன் நம்மள ஒருத்திடா.
நம்மள ஒருத்தியா? நாம அஞ்சு பேரும் ஒருத்திக்கிட்ட போவோமே, இவன் நம்ம அஞ்சு பேருக்கிட்டையும் வருவாளா?
மச்சான் அளவுக்கு அதிகமா பேசுறடா. இப்ப அவன் என் பொண்டாட்டிடா. பொண்டாட்டியா? இத்தனை நாள் நம்மெல்லாம் போனோமே, அவளுங்களையும் பொண்டாட்டின்னு சொல்லிதான். அவளுக்கு வேற இவ வேறயா?
இதெல்லாம் நல்லதுக்குடா மச்சான், ரொம்ப ஓவரா போறீங்கடா.
ஏய் ஏய்.
ஏங்க, அங்க என்னமோ சத்தம் கேக்குது, கொஞ்சம் என்னன்னு போய் பாருங்க.
அஞ்சு பேரும் ஒண்ணா சுத்துறான். அவன் வந்ததுக்கு அப்புறம் சுப்பராஜ் அவனுக்கு
அஞ்சு விடு அஞ்சு கிட்ட போ, ஒண்ணு அடிச்சிட போறானு.
இப்படி அநியாயம் பண்றாங்க, கேக்குறதுக்கு யாரும் இல்லையா? யாராவது வாங்க.
இவனால தானே எல்லாமே. ஏய் விட்றாடா.
சொன்னா கேளுடா. டேய் டேய்
டேய் இரு, ஃபர்ஸ்ட் உனக்கு கொன்றேன்.
ஏய், நீங்க அஞ்சு பேர் இந்த ஏரியா பிஸ்தாவாடா சேட்டை பண்றீங்களா? சேட்டை இனிமே என் லிமிட்டுக்குள்ள உங்களை பார்த்தேன் ஆயுசுக்கு கழிதிங்க வச்சு விடுவேன். ஆளுகளை மூஞ்சலையும் பாரு.
மாமூலவங்க இவனுங்க நம்மள தேடி வரானுங்க.
என்ன பண்ணி தொலையுது?
நம்ம ஸ்டேஷனுக்கு வர வேண்டியதா போச்சே.
சரோஜா, அடுத்து என்ன பண்ணலாம்?
இவனுங்களை இப்படியே கூட்டு போயிரு மேஸ்திரி. ஏரியாக்கார பசங்க ரொம்ப காண்டா இருக்கானுங்க. திரும்ப திரும்ப அந்த பக்கம் வந்துட போறானுங்க. டீசென்டான ஏரியாவை ஒரே நாள்ல கழிச்சி ஆக்கிட்டீங்களாடா. சரி,
பொம்பளை புள்ள மண்டையை உடைக்கிறது வீரமாடா? வீரமாடா தாடிக்காரா வீரமா?
என்ன சொன்னாலும் உங்களுக்கு அறிவு வராதுடா. ஏண்டா நீங்க தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு இருப்பீங்க, நாங்க உங்க பின்னாடி ஓடி வந்துட்டு இருக்கணுமா? பண்றதையும் பண்ணிட்டு நிக்கிறானுங்க பாரு.
சொல்ல சொல்ல கேட்காம கல்யாணம் பண்ணி வச்சீங்கல்ல.
விருது வாங்க வந்து நிக்கிற மாதிரியே நிக்கிறாங்களா, இல்ல வில்லங்க பண்ணிட்டு வந்து நிக்கிற மாதிரியே நிக்கிறாங்களா?
யோ சும்மா
என்ன எதுக்கு வைறீங்க? மண்டையை உடைச்சது அவங்க.
ஏய், இவன் மண்டையை உடைக்க வேண்டியதானடா.
அவங்கள எப்ப இருக்காங்க நீங்க எடுத்து கொடுங்க. அவன் நேத்து தெரிஞ்சகல்ல அப்படியே வச்சிருக்கேன். சேர்ல ஆடிக்கிட்டே பேசுங்க. போலீஸ் ஸ்டேஷன் கலைஞ்சது நானு. பஞ்சாயத்து பேசல என்ன டிஸ்டர்பன்ஸ்? யாரான்ட்டு போறாங்க? நீங்க இல்லைன்னு சொல்லி கொடுங்க.
சும்மா இருயா.
பொம்பளை ஒரு போக பொருளா நினைக்கிற இவனுங்க திருந்துவானுங்கன்னு நினைக்கிற.
நம்பிக்கை இருக்குமா? ரத்தத்தை பாத்துட்டாங்கல்ல, திருந்துவாங்கம்மா.
இவ சொன்ன உடனே திருந்திடுவாங்களாக்கு. எங்கேயா இங்கே வர்றா?
ரொம்ப நம்பிக்கையா இருக்கும்.
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எங்கேயாவது ஓடிடுவான்னு பார்த்தா இங்க வந்து நிக்கிறா. இவ தலையெழுத்தை யாரு மாத்த முடியும்? அதுதான் தலையெழுத்தே படிக்க முடியாத அளவுக்கு கட்டு போட்டு விட்டுருக்காங்கல்ல.
ஒரு பக்கம் முதலாளி டார்ச்சர், ஒரு பக்கம் இவனுக்கு தொல்லை. என்னத்தை சொல்லி என்ன செய்யறது? ம், என்னம்மா தலை ரொம்ப வலிக்குதா?
பரவாயில்லைங்கய்யா.
சரி சரி, நான் ஓனர்கிட்ட பேசிட்டேன். இவங்களை சைட்லயே தங்க வை, சரியா?
சரி சரி.
இதை பாருங்கடா இனிமே எந்த பிரச்சனை இல்லாம ஒழுங்கா இருக்கணும்.
ஐயா,
மீறி ஏதாவது பிரச்சனை வந்தது நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன். ஆமா,
உங்க நல்ல நேரம் மன்னிச்சிட்டார், இல்ல கொலை பண்ணிருப்பார். போங்கடா. ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களா? சேர ஆட்டோல கூட்டு போறேன்.
போயா.
காசு ஆட்டோவுக்கா இல்ல ஒரு செட்டப்புக்கா?
போயிட்டு வரேங்கய்யா.
பாத்து போமா.